இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தக்காளி சாப்பாடு செய்ய போகிறேன். இப்படி டம்ளரில் 4 டம்ளர் அரிசி ஊற வச்சுங்க. நாங்கள் 4 பேருக்கு செய்கிறோம். இதை போட்டு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. நான் எப்பவும் சாப்பாட்டு அரிசியில் தான் செய்கிறேன், எப்பவும் செய்கிற சாப்பாட்டு அரிசியில். இந்த அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு பார்த்தீங்கன்னா நான் 2 வெங்காயம் வெட்டி வச்சுக்கோங்க. ஒரு 9 தக்காளி எடுத்துக்கிறேன், கொஞ்சம் கருவேப்பிலை, இதையெல்லாம் வெட்டி வச்சுக்கோங்க. பார்த்தீங்கன்னா 4-5 வரமிளகா, ஒரு 10 பல் பூண்டு, கொஞ்சம் இஞ்சி, கொஞ்சம் பட்டை, கொஞ்சம் கசகசா, 2 கிராம்பு, கொஞ்சம் சோம்பு, இதெல்லாம் போட்டு பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு எப்படி செய்யணும்னு காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா நல்லா வெட்டியாச்சு. நீ அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். குக்கரை வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் சேர்த்தி ஊற்றிக்கணும், அப்போ தான் தக்காளி சாப்பாடு நல்லாயிருக்கு. எண்ணெய் காயிட்டு பார்த்தீங்கன்னா எண்ணெய் காஞ்சிருச்சு. நீ கடுகு போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கலாம்.
இல்லை உள்ள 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 உள்ள.
கடலைப்பருப்பு கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கலாம். உளுந்து சேர்த்துக்கலாம்.
ரைட்.
கரண்டி எடுத்துருக்கிறியா? அரிக்கி வெங்காயம் சேர்த்துக்கலாம். அப்படி
ம்.
கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
நல்லா வதங்கிட்டு இந்த வெங்காயம் நல்லா வதக்கிங்க. தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம்.
அமுத்திட்டு போடுமா ஒருக்கா.
கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா வதங்கிட்டு
ம்.
பார்த்தீங்கன்னா இப்படி தக்காளி வணக்கணும். இந்த அளவுக்கு சுருளை வணக்கணும். பார்த்தீங்கன்னா அதை அரைச்சதெல்லாம் ஊற்றிக்கலாம். இஞ்சி பூண்டு இதெல்லாம் அரைச்சதெல்லாம் ஊற்றிக்கலாம். ஊற்றி பச்சை வாசனை போக வரைக்கும் வணக்கலாம். நல்லா பச்சை வாசனை போட்டு பார்த்தீங்கன்னா இப்படி பச்சை வாசனை போக வணக்கிங்க. இஞ்சி பூண்டெல்லாம் சேர்த்து மிளகாய் அதெல்லாம் போட்டு அரைச்சது. பச்சை வாசனை போயிடுச்சு. நீ அரிசி போட்டுக்கலாம்.
ஏய், இரு இரு.
இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றியாச்சு. நீ கலக்கி விட்டு உப்பு போட்டுக்கலாம். உப்பு சேர்த்திக்கலாம்.
இவ்வளோ அதிகமாக இருக்குமா? அதிகமாக இருக்கு. உப்பு.
நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் மூடி போட்டுக்கலாம்.
ம்.
பார்த்தீங்கன்னா நான் எனக்கு அளவு தெரியும், இந்த அளவுக்கு ஊற்றி வைக்கிறேன். அளவு தெரியாத ஒரு டம்ளர் அரிசிக்கு 3 டம்ளர் தண்ணி ஊற்றிக்குங்க. எனக்கு அளவு தெரியும்னா நான் அப்படியே ஊற்றிட்டேன். அளவு தெரியாதவங்க ஒரு டம்ளர் அரிசி போட்டிங்கன்னா அதில் 3 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிங்க. அந்த அளவுக்கு போட்டு தண்ணி ஊற்றினா கரெக்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு கொதி வந்ததுக்கப்புறம் நல்லா போட்டு கிளறி கொத்தமல்லி தழை போட்டு கொத்தமல்லி தழை தூவி மூடி போட்டு 3 விசில் விட்டிங்கன்னா தக்காளி சாப்பாடு ரெடி. தக்காளி சாப்பாடு செடி இப்படி ஓப்பன் பண்ணி 3 விசில் விட்டிங்கன்னா தக்காளி சாப்பாடு ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்த வீடியோ போடணும் உங்களுக்கு வரும்.
வாங்க சாப்பிடலாம்.
இரு, இரு, வந்து போகாதே.
வாங்க சாப்பிடலாம்.
ம்.